அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். devinarayaneeyam dasakam 19 1 முதல் 5 வரையிலான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. புராதரா துர்ஜன பாரதீனாம் சமம் சுரப்யா விபுதைஷ்ச தேவீம் விதிம் சமீத்ய ஸ்வதசாமுவாச்ச சச்சானயக்ஷீரபயோநிதிம் தான். துர்ஜனங்கள் கணக்கில்லாமல் பூமியில் அதிகமாக ஜனிக்க ஆரம்பித்ததும் பூமியின் பாரம் மிகவும் அதிகமாக ஆரம்பித்தது. பூமி தேவி ஸ்வர்க்கம் சென்று இந்திராதி தேவர்களிடம் முறையிட்டும் பலனில்லை. அதனால் காமதேனுவுடனும் தேவர்களுடனும் பிரம்மாவிடம் சென்றாள். பூதேவியே, உன் பாரத்தை குறைப்பதற்கு நான் சக்தி உடையவன் அல்லன் என்று சொல்லி பிரம்மா எல்லோரையும் பாற்கடலுக்கு அருகில் அழைத்துச் சென்றார். ஸ்துதோ ஹரிபத்ம பவேன சர்வம் ஞாத்வா கிலான் சாஞ்சலி பந்தமாக பிரம்மன் சுரானைவ வயம் ஸ்வதந்த்ரா தெய்வம் பலீய கிமஹம் கரோமி. அனைவருடனும் பாற்கடலுக்குச் சென்ற பிரம்மா புருஷ சூக்த ஜபம் செய்தார். மனம் குளிர்ந்த விஷ்ணு அவர்கள் முன் தோன்றி அனைவரையும் கைகூப்பி வரவேற்றார். அவர்கள் வந்த காரணத்தை அவரே அறிந்து கொண்டார். விஷ்ணு சொன்னார், பூமியின் துக்கத்தை நானோ பிரம்மாவோ தீர்க்க முடியாது. அவரவர் கர்மத்தையும் விதியையும் மாற்ற யாராலும் முடியாது. அதனால் பூமியின் பாரத்தை குறைக்க என்னால் என்ன செய்ய முடியும் என்றார். தைவேன நீத்த கலு மத்ஸ்ய கூர்ம கோலாதி ஜன்மான்யவசோஹமாப்தஹ நிருசிம்ஹ பாவாததி பீகரத்வம் ஹயானனத்வாத் பரிஹாஸ்யதாம் ச. தெய்வமானாலும் விதியை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இது அவருடைய சொந்த அனுபவம். அவருக்கு வைகுண்டம் என்னும் ஒரு இடம் உண்டு. லக்ஷ்மி என்ற அழகிய பத்னியும் உண்டு. ஆனால் அவரால் அங்கு சுகமாக வாழ முடிந்ததா? அது தெய்வத்தால் தீர்மானம் செய்யப்படுகிறது. மீனாக, ஆமையாக, பன்றியாக அவதரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. மனித உடலும் சிங்கத்தின் தலையும் கூடிய நரசிம்ம அவதாரம் எடுத்தார். குதிரை தலையுடன் ஹயக்ரீவ அவதாரம் செய்தார். இதையெல்லாம் யாராவது விரும்புவார்களா? இதன் காரணங்களை தேவர்களும் அறிவார்கள். இப்படி இருக்க அவரால் எப்படி பூமியின் பாரத்தை குறைக்க முடியும்? ஜாத்தః புனர்தாசரதிஷ்ச துக்காத் துக்கம் கதோஹம் விபினாந்தசாரி ராஜ்யம் ச நஷ்டம் தயிதா ஹிருதா மே பிதா மிருதோஹா பிளவகா சஹாயாஹ.
விஷ்ணு தன் விதியை நொந்து கொள்கிறார். மச்ச கூர்ம அவதார காலம் மிகவும் குறைவுதான். ஆனால் தசரத குமாரனாக ராமனாக அவதரித்த துக்கம் இன்று நினைத்தாலும் துக்கத்தையே தருகிறது. சீதாவை பிரிந்தபோது லக்ஷ்மணன் மட்டுமே அருகில் உதவியாக இருந்தான். அதன் பிறகு உதவிக்கு வந்தது யார்? குரங்குகள் மட்டுமே. கிருத்வாரணம் பீமமரிம் நிஹத்ய பத்னீம் ச ராஜ்யம் ச புனர்கிருஹீத்வா துஷ்டாபவாதீன பதிவ்ரதாம் தாம் விகாய ஹாதுர்யசசாபிஷிக்தஹ. குரங்குகளின் உதவியால்தான் ராவணனை வதம் செய்ய முடிந்தது. கற்புக்கரசியான சீதையை மீட்டு அயோத்தி வந்து இழந்த ராஜ்யம் மீண்டும் பெற்று பட்டாபிஷேகமும் நடந்தது. ஏதோ ஒரு துஷ்டன் சீதையை பழிக்க அதன் காரணமாக இன்றும் எல்லோரிடமும் பழிச்சொல் கேட்கிறேன் என்றார் ராமர். ராமனுக்கு மூன்று விதமான பட்டாபிஷேகம். ஒன்று நஷ்டமான பட்டாபிஷேகம், இரண்டாவது உண்மையான பட்டாபிஷேகம், மூன்றாவது துஷ்கீர்த்தியால் பட்டாபிஷேகம். இப்படி மூன்று விதமான பட்டாபிஷேகம். இதுவே இதன் பொருளாகும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.